Hello viewers, Mahanadi today episode Kaveri காணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. காவேரி எங்கே இருக்கான்றாங்க. நான் எங்கே இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி திட்டிடுவாங்க. இங்கே பாரு, நான் இவ்வளோ தூரம் கேட்குறேன், எங்கே இருக்கேன்னு கேட்டால் பதில் சொல்லாது இப்படி பண்ணிட்டு இருக்க. இங்கே பாரு, நீ இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ளே வீட்டில் இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியாது, வீட்டுக்கு வரணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. காவேரி மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்ட்டு கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வெண்ணிலாவுக்கு வந்து நான் திருநீர் வச்சு விட்டுமா, ஏன்னா அன்றைக்கி வச்சு விட்டதுமே நீங்கள் அழைச்சிட்டீங்க, இன்றைக்கி நான் வச்சு விட்டுமா, கோவிலுக்கு போயிட்டு வந்தான்னு. அப்புறம் வெண்ணிலாவும் தலையாட்டுவாங்க. அப்புறம் வெண்ணிலாவுக்கு திருநீர் வச்சு விடுறாங்க. அதை பார்க்கும்போது விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் அவ தள்ளி விட்டாலும் என்ன கோவமா நடந்துக்கிட்டாலையோ காவேரி இந்த அளவுக்கு பாசமா இருக்கா அப்படின்ட்டு விஜய் அதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியே வராங்க. ஓ, வெண்ணிலாக்கு மட்டும்தான் திருநீரால வைப்பியோ, எனக்கு வைக்க மாட்டியா, வச்சுக்கோங்கன்னு வாங்க. இங்கே பாரு, நீ வச்சு விடுறது எப்படி இருக்கு, நான் வச்சுக்கிறது எப்படி இருக்கு, காவேரி நீயே வச்சு விடுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அதெல்லாம் என்னால் வைக்க முடியாது, வெய் காவேரின்னு மிரட்டுவாங்க. அப்புறம் காவேரி வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னையோட நம்மளுக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு வருஷம் ஆக போது, நம்ம இன்னையோட பிரிய போகிறோம் அப்படிங்கிறாங்க. காவேரி வந்து அதை கேட்ட உடனே பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. என்ன காவேரி கரெக்டாக தானே சொல்கிறேன், அக்ரிமெண்ட் படி இன்னைக்கு சட்டப்படி நம்ம பிரிஞ்சிடணும்னு வாங்க, சீக்கிரம் பேக் பண்ணி நான் உன்னை விட்டு வந்துடுறேன், அவ்வளோதான் நீ கிளம்பிடு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. கேட்கும் போது ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. உன்னுடைய பேக் பண்ணி உன்னுடைய திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணி வச்சுக்கோன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. காவேரி அதனால ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன போக மாட்டியா, நான் ஏன் போகாத உங்கள் கூட இருக்கணும், உங்களை விட்டு போகிறதா முடிவு எடுத்துட்டேன் நானும், இன்னும் உங்கள் கூட நான் வாழ மாட்டேன், ஏன்னா என்னவே தூக்கி போடுற அளவுக்கு வந்துட்டீங்க, அப்படி இருக்கும்போது என் கூட வாழ வாழன்னு நான் உங்ககிட்ட கெஞ்சிட்டு என்னால் வாழ முடியாதுங்க, பிரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி காவேரியுமே சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. காவேரி உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் பின்னாடி உனக்கு சந்தோஷமான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன்ட்டு நினைக்கிறாங்க. உடனே அந்த கால் பண்ணுறாங்க அவங்களுக்கு, நான் சொன்ன ஏற்பாடெல்லாம் பக்காவாக ரெடியா சார், எல்லாமே பக்கா ரெடி, சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. காவேரி ரூமில் போய் அவங்களோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு இவர் வந்துட்டார் இல்லை அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து இது மாதிரி காவேரிக்கு நாளையோட ஒரு வருஷம் ஆக போகுது கல்யாணம் ஆகிட்டு அவளோட வெட்டிங் டே வரப்போது, நாளைக்கு வந்து அழகாக அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், ஹாரி ஒரு பேச்சு ப்ளவுஸ் தைக்கணும், அம்மா நம்ம இவ்வளோ பரபரப்பாக இருக்கும், அவளுக்கு இது தெரிஞ்சு அவள் ஹாப்பியாக இருப்பாள்ல, எல்லாம் சந்தோஷமாக தாண்டி இருக்கணுவாங்க. அப்புறமா உள்ள ஒரு டைரி இருக்கும், அது யமுனா எடுத்து பார்க்குறாங்க. காவேரி வரப்போ போகும் நாட்கள் அப்படின்ற மாதிரி எழுதிட்டு இந்த டேட்டு அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கும். அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, காவேரி வரப்போ போகும் நாட்கள் எழுதிட்டு இந்த டேட்டு வரை இருக்கு, என்ன இது நிவின் இப்படி பண்ணி வச்சிருக்காருன்ட்டு ஷாக் ஆகுறாங்க. நிவின் வருவாங்க, உடனே டைரியை மடிச்சுக்கிறாங்க. என்ன என் கபோர்ட் திறந்துருக்கு, என்ன பண்ண, மறுபடியும் திருட்டு வேலை பண்ணி? ஆமாம்மா நான் திருட்டு வேலை பண்ணுறேன்னா நீங்கள் அதுக்கும் மேலெல்லாம் இருக்கீங்க, என்னது இது, என்னது காவேரி வரப்போகும் நாட்கள் எழுதி வச்சிருக்கீங்க, டைரி காமிக்கிறாங்க. இங்கே பாரு என்னுடைய பர்சனலால எதுக்காக எடுத்த நீனுவாங்க. ஓ இது உங்களுடைய பர்சனல், அப்போ காவேரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க நிவின் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத இப்படி நடந்துட்டு இருக்கீங்க, அக்கா பாட்டுக்கு அவங்க சந்தோஷமா இருக்கா, ஆனா நீங்க நடந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு உண்மை தெரிஞ்சே ஆகும்னு சொல்லிட்டு பயங்கரமா யமுனா நிவின் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிவின் எல்லா உண்மையுமே யமுனா கிட்ட சொல்லவும் யமுனாக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அதோட இந்த எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க. Thank you.